பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய இஸ்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய இந்த இஸ்மை நீங்கள் ஓதி பாருங்க, நிச்சயமாக ஏராளமான பலன்கள் இருக்குது. அதிலே முக்கியமாக இதை ஓதுபவர்களை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்மளை பொறுப்பேற்றுக் கொண்டா நம்ம யாரையும் பற்றி கவலைப்பட தேவையில்ல. நம்ம எல்லார் இடத்துலையுமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், எதிர்பார்த்துட்டு இருக்கோம், யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களா, ஏதாவது ஒரு வழியில நமக்கு உதவி கிடைச்சிடாதா, நமக்கு செல்வத்திற்கான ஒரு நிலைமை உயர்ந்துராதான்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்றோம். ஆனா அல்லாஹ்வே பொறுப்பேற்றானா நீங்க எதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விஷயமும் அவ்வப்போதே என்ன பண்ணுவான், அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். ரொம்ப முக்கியமா நீண்ட நாளாக தாமதமாயிட்டே இருக்கா ஒரு விஷயம், அது நடக்கவே மாட்டேங்குது. நானும் பல தடவை முயற்சி பண்ணிட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அந்த விஷயம் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, ஏன் அப்படி நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட்டா இந்த வார்த்தையை ஓதி பாருங்க. வெறும் ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு இஸ்மு தான். ஆனா அதனால உங்களுக்கு அந்த நீண்ட நாள் காரியம் கூட என்ன ஆகும், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு கைகூடும். அது மட்டும் கிடையாது, இதை ஓதுவதனால செல்வம் இன்னும் இன்னும் அதிகரிக்கும். என்கிட்ட செல்வமே இல்லை, நான் கஷ்டத்துலதான் இருக்கேன்னு சொன்னாலும் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். இல்லை, நான் ஏற்கனவே செல்வத்தோடு தான் இருக்கேன், ஒரு நடுத்தரமான வாழ்க்கை எனக்கு இருக்குது, எனக்கு நல்ல வருமானம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது அப்படின்றாலும் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை அதிகரித்து கொடுப்பான். இது மொத்தத்துல செல்வத்துக்கும் அல்லாஹ் வந்து சேர்த்து பொறுப்பேற்று கொள்ளக்கூடிய வார்த்தையாக இருக்கு. அதே போல நிறைய பேருக்கு கடன் இருக்கு. அந்த கடனை யாராவது அடைத்து கொடுக்க மாட்டாங்களா, நம்மளுடைய நிலைமை மாறாதா, நமக்கு அந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்காதா, எப்ப நம்மளுடைய தேவைக்கான காசெல்லாம் நம்மளிடத்திலேயே இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஏக்கம் இருக்கு. சொந்த வீடு இருக்கும்னு ஆசை இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நமக்கு கார் வேணும், வீடு வேணும், நகை வேணும்னு ஆசை இருக்கு. இது அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதை ஓதுனா அல்லாஹ் பொறுப்பேற்று அவனே உங்களுக்கு கடனை அடைத்து கொடுப்பான். ஏதாவது ஒரு வழியில என்ன பண்ணுவான், மாற்று விஷயத்தை ஏற்பாடு பண்ணி கொடுப்பான். அப்ப கடன்ல இருந்து விடுபடுவதற்கும் இது ரொம்ப முக்கியமாக இருக்கு. அது மட்டும் கிடையாது, ரொம்ப கஷ்டமான நேரத்துல இருக்கீங்க, யாராவது ஹெல்ப் பண்ணா நமக்கு இப்ப இருந்து என்ன பண்ணிடலாம், இந்த ஒரு சிக்கல்ல இருந்து நம்ம விடுபட்டுறலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு இடத்துல போய் மாட்டிடுறீங்க, எனக்கு யாராவது வந்து கூட்டிட்டு போயிட மாட்டாங்களா இந்த இடத்துல இருந்து நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து வாழ்க்கையில திருமணத்துக்கு பின்னாடி அந்த வாழ்க்கை செட் ஆகாம வாழ்க்கையில போய் மாட்டிட்டு முழிக்கிறோம் அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்றீங்க. அல்லாஹ் உங்களுக்குலாம் லேசாகட்டும். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டீங்களா, மனிதர்கள்ட்டயோ இல்லை வந்து நம்ம வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ இல்லை படிக்கக்கூடிய இடத்துலயோ எந்த இடமா வேணா இருக்கலாம், எங்கேயாவது ரொம்ப ஒரு நெருக்கடியா மாட்டிட்டீங்கனாலும் இந்த ஒரு இஸ்மை ஓதுங்க. நிச்சயமாக அதுல இருந்து அல்லாஹ் உங்களை என்ன பண்ணுவான், வெளியே கொண்டு வர வைப்பான். நேரடியான உதவி வரும், மறைமுகமான உதவி வரும், எதிர்பாராத உதவி வரும். அப்படி இல்லாட்டினா மலக்குகள் மூலமாக அல்லாஹ் உதவி புரிவான். நிச்சயமாக அல்லாஹ் தான் வந்து பாத்தீங்கன்னா காரண காரியங்களை படைக்கக்கூடியவனாக இருக்கான். அவன் நான்னா புதுசா ஏதாவது ஒரு காரணத்தை உருவாக்கியாவது உங்களை என்ன பண்ணுவான், விடுதலை செய்ய வச்சிருவான். இந்த மாதிரி எத்தனையோ பேருக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளிவருவதற்கு இது ரொம்ப பலனுள்ளதாக இருந்திருக்கு.
இப்ப அந்த ஒரு இஸ்மு என்னன்னு பாத்தீங்கன்னா அல் வக்கீலு. அல் வக்கீலுன்னா என்னன்னா பொறுப்பு ஏற்பவன் அர்த்தம். அல்லாஹ் ரொம்ப விரும்புறான் நாம வந்து அவனிடத்துல நம்மளுடைய காரியத்தை பொறுப்பு ஒப்படைக்கணும்ட்டு. நம்ம மற்றவங்கள்ட்ட மனிதர்கள்ட்ட யார்ட்டையாவது நம்மளுடைய பொறுப்பை ஒப்படைச்சோம்னா அவங்க நம்மளைய ரொம்ப பாரமா நினைப்பாங்க, விலகி போவாங்க, ஓடிடலாமோ, இவன்ட்டு எதுக்கு நம்ம வச்சுக்கணும், இவன் வேற நம்மள்ட்ட தான் வேலை வாங்குவான்னு நினைப்பாங்க, எங்கிட்டலாம் வந்து சொல்லிடாத, என்னாலே என் வேலையே செய்ய முடியலம்பாங்க. ஆனா அல்லாஹு அவன்கிட்ட நம்ம ஒப்படைக்காட்டினாதான் வருத்தப்படுவான். ஏன்னா அல்லாஹு தான் எல்லா விஷயத்தையுமே செய்யக்கூடியவன் அப்படிங்கும்போது அல்லாஹ் நினைக்கிறான், ஏன் என்னுடைய அடியான் வந்து எங்கிட்ட கேட்கல, நான் தானே இந்த உலகத்தை படைச்சேன், நான் தானே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் படைச்சேன், என் அடியானுக்கு நான் தானே எல்லாமே கொடுத்தேன், இனிமேல் நான் தானே கொடுக்க முடியும், ஆனா ஏன் இவன் கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், நீங்க கேட்க மாட்டீங்களா, பொறுப்பு சாற்ற மாட்டீங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கான் அல்லாஹ். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன ஓதுனாங்க, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல்னு ஓதுனாங்க. அல்லாஹுவே பொறுப்பேற்பவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன் ஓதுனாங்க. அந்த பொறுப்பேற்பவன் தான் இந்த வக்கீலுல இருக்குது. அல் வக்கீலு அல்லாஹு கணக்கு கேட்பவன், பொறுப்பு ஏற்பவன். அவன் பொறுப்பேற்றானா போதும் அந்த காரியம் நிறைவேறும். உங்களுக்கு அவசரமா பணம் தேவைப்படுதா, அவன் பொறுப்பேற்றால் போதும் உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அல்லாஹு பொறுப்பேற்றா போதும் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைச்சிரும். யாராவது உதவி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அல்லாஹு பொறுப்பேற்றா போதும் காணாத புறத்துல இருந்து உதவி கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயமுமே ஆசைப்பட்டது நடக்கும், துவாக்கள் கபூலாகும், நிலைமை மாறும். எல்லாத்துக்குமே அல்லாஹுடைய பொறுப்பேற்பது ரொம்ப முக்கியம். அந்த பொறுப்பேற்கக்கூடிய வார்த்தை தான் இது. இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா 196 முறை இந்த நாள்ல ஓதிக்கொள்ளுங்க. நிச்சயமாக அல்லாஹுடைய பொறுப்பு நம்மளுடைய கவலைகளை போகக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இதை தொழுகை இல்லாதவங்களும் ஒளி இல்லாதவங்களும் கூட என்ன பண்ணலாம், ஓதிக்கொள்ளலாம். உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எல்லாருக்காகவும் நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கேன். உங்களுக்கு உயர்ந்த செல்வத்தை தரட்டும். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஹதியாவாக அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.